பன்மான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலயம் நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நட்சத்திர வழிபாடு தான். நட்சத்திர வழிபாடில் வந்து என்ன நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம்னா பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தை பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன அவங்க தானம் பண்ணலாம், என்னென்ன வந்து எந்த வடிவத்தை பார்த்துட்டு வீட்டிலேருந்து புறப்படணும், எல்லா விஷயங்களும் கிடைக்கப்பெறும். இல்லை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவது இறை அதை மற்றவர்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுப்பது மாதிரி. அதனால் ஷேர் பண்ணுங்க. அற்புத ஆலயன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். உடனே பார்க்க முடியாட்டியும் வாட்ச் லேட்டர்ன்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மக நட்சத்திரத்தில் எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ மக நட்சத்திரத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது இந்த பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் அதிதேவதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன். அவங்க எந்த மரத்தை வந்து வணங்கணும் அப்படின்னா பலாசு மரம். அவங்களுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டில் கால். கட்டில் கால் அவங்க வணங்க வேண்டியது வந்து கட்டில் கால், சதுரம், மெத்தை இதெல்லாம் இருக்குது. அதி தேவதை என்ன அப்படின்னா பார்வதி. இவங்க வந்து பார்வதி கொண்டாடினாங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்தது அவங்க போக வேண்டிய திசை, எந்த திசையை நோக்கி செல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெற்கு திசையை நோக்கி செல்லணும். இவங்களுடைய அதிபதி கிரகம் என்னென்னா சுக்கிரன். இவங்க எந்த நவரத்தனத்தை அணிஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா வைரத்தை அணிஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப. இவங்க பார்க்க வேண்டிய எந்திரம் எந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கலாம், சுதர்சன எந்திரத்தை வச்சுக்கிட்டா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க என்ன இது பண்ணலாம் அப்படின்னா தானமாக கொடுக்கலாம் அப்படின்னா பலாப்பழமும் இனிப்பு சாதமும் கொடுத்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் வந்து இவங்க வந்து என்னத்தினால இறைவனை அபிஷேகம் பண்ணணும்னா நெய் அபிஷேகம் பண்ண வேண்டும். நெய் அபிஷேகம் பண்ணால் இறைவனை பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன அப்படின்னா, பூர நட்சத்திரத்தில் வந்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கிரகப்பிரவேசம் பண்ணுறது உகந்த நட்சத்திரமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய உருவம் வந்து எப்படி அப்படின்னா நாம் வந்து பார்த்தோம், கட்டில் கால்னு சொல்கிறோம். இப்போ மாந்திரிகள் சக்கரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டிற்கு தேவையான கட்டில், மேஜை, நாற்காலி இதெல்லாம் வாங்கணுன்னா இந்த நட்சத்திரத்தில் வாங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இது என்ன அப்படின்னு சொல்ல ரொம்ப சிறப்பான நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா, இது அதிபதி வந்து சுக்கிரனாக இருக்கும். அதி தேவதை வந்து துர்க்கை, அதான் பார்வதின்னு சொன்னோம். இப்போ இந்த துர்க்கையை வழிபட்டால் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய இது வாழ்க்கை நல்ல சுலபமாக இருக்கும். அவங்க போகிறப்ப எந்த திசையை பார்த்து போனால் நல்லது சொன்னோம் அப்படின்னா, நாம் வந்து அவங்க வந்து தெற்கு திசையை பார்த்துட்டு போனால் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த வடிவம் கட்டில்கால் வடிவத்தை பார்த்துட்டு போனால் நல்லா மேற்கொண்டு நல்ல இதாக கிடைக்கும். அதனால் நாம் வந்து இந்த நட்சத்திரத்துடைய குறிப்புகள்லாம் பார்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் சுலபமாக எப்படி நம்ம முன்னேறலாம் அப்படின்றத இந்த நட்சத்திர வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாம் வந்து என்றைக்கும் வந்து ஒரு 3 நிமிஷமோ 4 நிமிஷமோ இறைவன்கிட்ட வேண்டணும். அதாவது காயத்ரி மந்திரங்கள் சொல்லலாம். அதேமாதிரி இதுமாதிரி வீடியோக்களை பார்க்கலாம். வீடியோக்களை பார்த்தோம்னா நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும். இந்த விஷயங்கள் கிடைச்சிச்சின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண புண்ணியமாக வரும். செல்வம் வளம் வந்து நல்லா கிடைக்குன்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் தவறாமல் என்னுடைய வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு அனைத்து நலன்களும் வளமும் வாழ்வாங்கு வாழ்வதற்குரிய அனைத்து சிறப்புகளையும் இறைவன் வழங்குவார். இறைவனுடைய அருளால் தான் நம்ம வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக இந்த நட்சத்திர குறிப்புகளை நன்றாக படித்து கேட்டு, வயசானவங்களாக இருந்தால் கேட்கலாம், படிக்கலாம். படிச்சுட்டு ஒரு நோட் புக்கில் டைரியில் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக தாங்கள் வந்து இந்த செயல்களை செய்வீர்கள் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்றும் இதை மற்றவர்களுக்கும் இந்த வீடியோ பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லா நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்பது இறைவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சிறப்பாக வாழ்வதற்கு ஏற்ற குறிப்புகள் இவைகள். நாம் வந்து ஒரு 5 நிமிஷம் நம்மளுடைய நன்மைக்காக செலவிட்டால் அது உங்கள் வாழ்க்கைக்கு செலவிட்ட மாதிரி இருக்கும். அதனால் நன்றி, வணக்கம்.